கடந்த வாரங்களில் படைப்பை பற்றி நான் பேசினேன். 6 நாட்கள் படைப்பை பற்றி நான் பேசினேன். முதல் நாளில் உங்களுக்கு சொன்னேன், ஒளியை படைத்தார், இருளை பிரித்தார். இரண்டாவது நாள் நாம் பார்க்கிறோம், அட்மாஸ்பியரை படைத்தார், ஹைட்ரோஸ்பியரை பிரித்தார். மூன்றாவது நாள் லித்தோஸ்பியரை படைக்கின்றார். அதிலே பழங்கள், செடிகள், புல்கள் விளைகின்றன. நான்காவது நாளிலே சூரிய சந்திரனை படைக்கிறார். ஐந்தாவது நாளிலே விண்வெளியில் பறவைகளையும் நீரிலே மீன்களையும் படைக்கிறார். ஆறாவது நாளிலே 5000 வகையான பாலூட்டிகளை படைக்கின்றார். இதைத்தான் சென்ற வாரம் நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எல்லோருமே கேள்வி கேட்டிருப்பீர்கள், ஃபாதர் மனிதனை படைத்த விஷயத்தை சொல்லவே இல்லையே என்கின்ற கேள்வி எனக்கு நன்றாக புரிகின்றது. 5000 வகையான பாலூட்டிகளிலே மனிதன் கூட ஒரு பாலூட்டி தான். ஆனால் நாம் விஞ்ஞான பார்வையில் பார்க்கின்ற பொழுது நமக்கு அப்படி புலப்படும். ஆனால் இறை இயல் பார்வையில் நாம் பார்க்கின்ற பொழுது அதில் மனிதன் படைப்புக்கெல்லாம் சிகரமாக படைக்கப்பட்டிருக்கிறான். இறை சாயல் மனிதன் என்று நாம் அழைக்கின்றோம். ஆதியாகமத்தில் முதல் அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயத்திலே மனிதனுடைய படைப்பை பற்றி சிறப்பாக எழுதியிருக்கின்றார்கள். ஆதியாகமம் முதலாவது அத்தியாயத்தில் நாம் பார்க்கிறோம்.
கடவுள் கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை அவ்வவற்றின் இனத்தின்படி நிலம் தோற்றுவிப்பதாக என்றார். கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவ்வவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள், மானிடரை நம் உருவத்திலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம். அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார்.